காலைதோறும் புதியவை. பணிந்து கொள்ள வேண்டாம். மார்ச் 17. கர்த்தருடைய நாமம் எரிச்சலுள்ளவர் என்பது. அவர் எரிச்சலுள்ள தேவனே. ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம். யாத்திராகமம் 34:14. ஆதி இஸ்ரவேலர் யெகோவாவின் பூரணமான வழிநடத்துதலின் மத்தியிலும் தங்களை சுற்றி இருந்த அநேக புறஜாதியார் மார்க்கத்தில் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் அம்மக்கள் மேலும் அத்தேசத்தின் மேலும் விழுந்தது. வெவ்வேறு ராஜ்யங்களைச் சேர்ந்த 42 ராஜாக்கள் அவர்களை ஆண்டார்கள் என்று சரித்திர ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் மேல் மூண்டது என்று எழுதப்பட்டுள்ளது. தாவீது ராஜா தன் சேனாபதியாகிய யோவாபை இஸ்ரவேல் கோத்திரம் அனைத்தையும் தொகையிடச் சொன்னான். யோவாப் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லியும் அவன் வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. யோவாபும் இராணுவ தலைவனும் தேசமெங்கும் சுற்றித் திரிந்து 9 மாதமும் 20 நாளும் ஆன பிற்பாடு எருசலேமுக்கு வந்தார்கள். இவ்விதமாய் ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. தீர்க்கதரிசியாகிய காத் மூலம் கர்த்தர் தாவீதை எச்சரித்து தம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார். 7 வருஷம் பஞ்சமா, அல்லது 3 மாதங்கள் சத்துருக்கள் பின்தொடரவா, அல்லது 3 நாள் கொள்ளை நோயா என்று சொல்லி இதில் ஒன்றை தெரிந்து கொள்ளச் சொன்னார். ராஜாவோ ஆண்டவருடைய கையில் விழுந்தான். 3 நாள் கொள்ளை நோய், அதில் ஜனங்களில் 70,000 பேர் செத்தார்கள். யாத்திராகமம் 30ஆம் அதிகாரத்தில் 11 முதல் 15 வரை உள்ள மோசேயின் பிரமாணத்தின்படி ஜனங்களை கணக்கு பார்க்கும்போது ஒரு வாதை உண்டாகாதபடிக்கு ஒவ்வொருவனும் தன் தன் ஆத்மாவிற்காக அரை சேக்கல் பணத்தை செலுத்த வேண்டும். 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட ஒவ்வொருவனும் ஐஸ்வர்யவானோ தரித்திரனோ சம பங்குதான் என்று கர்த்தர் சொன்னார். தம்முடைய பிரமாணங்களை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள ஒரு சமநிலையை ஏற்படுத்துகிறார். கர்த்தர் பாரபட்சம் இல்லாதவர். கர்த்தருடைய கட்டளைகளையும் அவருடைய நியமங்களையும் கைக்கொள்ளாமல் போனால் ஆபத்துகளும் கொள்ளை நோய்களும் சாபங்களுமே வரும். இஸ்ரவேல் புத்திரர் வனாந்திரத்தில் இருக்கையில் ஓய்வு நாளில் விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள். விறகுகளை பொறுக்கின அந்த மனிதனை கண்டுபிடித்தவர்கள் அவனை மோசே, ஆரோன் என்பவர்களிடத்திற்கும் சபையார் அனைவரிடத்திற்கும் கொண்டு வந்தார்கள். அவனுக்கு செய்ய வேண்டியது இன்னதென்று தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடியினால் அவனை காவலில் வைத்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படி கல்லறிந்தார்கள். அவன் மரித்தான். ஜெபம். கர்த்தாவே, உம்முடைய செம்மையான வழிகள் நடக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமேன்.